Hello friends, welcome to Five Stars Alaparaigal. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அதாவது பிரேக்ஃபாஸ்ட்டை வச்சுக்கலாம், இல்லை டின்னர் வச்சுக்கலாம், இல்லை நம்ம ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ்னு வச்சுக்கலாம். இது வந்து என்னென்னா அவல் கார கொழுக்கட்டை. இது வந்து சிவப்பு அவல் எடுத்துருக்குங்க. நீங்கள் வெள்ளை அவல் கூட எடுத்துக்கலாம். இந்த சிவப்பு அவல் எடுத்துட்டு நான் கால் கிலோ போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கங்க. இந்த சிவப்பு அவலை ரெண்டு மூணு தடவை சுத்தமாக கழுவிடுங்க வச்சுக்கலாம். கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுங்க. ஊற வச்சு இது மாதிரி மாவு மாதிரி ஆகிடும். இதை வந்து நம்ம நைஸாக நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிட்டு நம்ம தாளிச்சு கொட்டி அவல் கார கொழுக்கட்டை நம்ம பண்ணலாம். இதை நல்லா வந்து மசிச்சு விட்டுக்குங்க. நைஸாக நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. இப்போ பாருங்களேன், நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இதில் வந்து பச்சரிசி மாவு ஒரே ஒரு ஸ்பூன், கால் கிலோ அவலுக்கு பச்சரிசி மாவு ஒரே ஒரு ஸ்பூன், தேவையான அளவு சால்ட் சேர்த்துட்டேன். இப்போ பாருங்கள், என் வானலில் எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நம்ம தாளித்து கொட்டிடலாம். கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், கடுகு உளுத்தம் பருப்பு வெடிச்சிருச்சு. சின்ன வெங்காயங்க, பொடி பொடியாக நறுக்கினா சின்ன வெங்காயம். நான் வந்து வரமிளகா போட்டிருக்கேன். நீங்கள் தேவையான பச்சை மிளகா போட்டுக்குங்க. வரமிளகா ஒரு ரெண்டு மூணு வரமிளகா. அடுத்து பொடி பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை. இதை லைட்டாக ரொம்ப வணக்க வேண்டாம், லைட்டாக வணக்கி அந்த மாவில் கொட்டிடுங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப வணக்க வேண்டாம், சோப்பு கலர் வேண்டாம். இங்கே அப்புறம் லைட்டாக வணக்கி விட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து கொட்டிக்கலாம். பாருங்கள், இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கலந்துட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சிட்டு நீங்கள் எந்த ஷேப்பில் வேணால் வைக்கலாம். நான் அந்த கொழுக்கட்டை ஷேப்பில் நான் வைக்கிறேன். இங்கே பாருங்களேன், ரொம்ப மொத்தமாகவும் வேண்டாம், அவ்வளோதாங்க. பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிக்கிறப்ப கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்குங்க. பாருங்கள், ரவுண்ட் ஷேப்பில் செய்யலாம், நீள ஷேப்பில் செய்யலாம், எந்த ஷேப்பில் வேணுமோ செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இட்லி தட்டில் ஆயில் தடவி வச்சுக்கிட்டேன். ஆயில் தடவிட்டு நம்ம இதை எடுத்து லைனாக அடுக்கி வச்சு நம்ம அடுப்பில், இட்லி அடுப்பில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். பாருங்கள், தட்டில் அடுக்கி வச்சுட்டேன். அடுப்பில் தண்ணி காஞ்சிருச்சு. இங்கே பாருங்களா, ரவுண்ட் ஷேப்லேயும் பண்ணிக்கிட்டேங்க. பாருங்களேன், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்தால் போதுங்க. ஏன்னா அவல் தானே, சீக்கிரம் வந்துடும். மூடி போட்டு மூடிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதுங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், சூடான அவல் கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ் தான் போதும். எடுத்து நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டாவது தட்டு இது வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
இப்போ பாருங்கள், சட்னி ரெடி பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்களேன், ஹெல்த்தியும் கூட ஹெல்த்தி. இங்கே பாருங்களேன், அப்படியே வச்சு அழகாக எடுத்து இந்த சட்னியை தொட்டு அப்படியே சாப்பிட்டோம் அப்படின்னா இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்கும். ஹெல்த்தி ஃபுட்டு ஃபுட்டு கூட. அதனால் நீங்களும் இந்த அவல் காரக்குழம்பு வெள்ளை அவல் கூட வச்சுக்கலாம், சிவப்பு அவல் எது வேணால் வச்சுக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, Five Stars Alaparaigal சார்பாக ஓகே, பாய்.